ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மையார், மரியாதைக்குரிய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அம்மையார் தமிழகத்தில் வந்த வெள்ளத்துக்காக நிதி உதவி கேட்டிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசு. அதுக்கு வந்து நானூற்றம்பது கோடி தான் கொடுக்க முடியும், இப்போதைக்கு அவ்வளோதான் கொடுக்க முடியும். தே- தேசிய பேரிடராக தான் அறிவிக்க முடியாது. நீங்கள் வானிலை மையம் வந்து சொன்னப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அதே கேள்வி தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸும் கேட்டிருக்காரு. ஆமாம், வா சென்னை வானிலை மையத்தை வந்து கூர்த்து கொண்டு போங்க. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து இது மாதிரியான பெருமழை வரும்னு சொல்லிச்சு. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டு என்ன பண்ணீங்க? நிர்மலா சீதாராமன் கேள்வி கேட்டிருக்காங்க. அது உங்கள் மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. தேசிய பேரிடர் இதை எப்படி நாங்கள் டிக்ளேர் பண்ண முடியும்? எவ்வளோ நிதி தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியும்? வெள்ளம் அடைஞ்சிருச்சுன்றீங்களா, ஏன் நான் உங்களுக்கு நிதி கொடுக்கணும் அது கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாடு மக்களை பிச்சைக்காரனை விட ஒரு மோசமான ஒரு வார்த்தைகளால் வந்து அம்மையார் வந்து பேசியிருக்காங்க. வெங்காயம் விலை அதிகமாக இருப்ப கேட்டப்போ வெங்காயம் நான் சாப்பிடலாம் இருந்தாலும் வெங்காயம் விலை எனக்கு தெரியாதுன்னு அம்மையார் சொன்னாங்க. அது ஒரு பக்கம் சர்ச்சையானது. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியல. கார் வந்து ரொம்ப டவுன் ஆனதான் எல்லாரும் கேட்டதுக்கு எல்லாரும் ஓலால போகிறாங்க, அதான் ஆட்டோமொபைல் கார்லாம் யாரும் வாங்குறதில்லைன்னு பேசுனாங்க. ஒரு நிதி அமைச்சர் இப்படி ஒரு எப்படி இந்த பேச்சை நான் எப்படி எதை கம்பேர் பண்ணணும்னு தெரியலன்னு அப்போ எதிர்கட்சியில் விமர்சனம் பண்ணாங்க. இப்படி தமிழ்நாடு மக்கள் வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மேலும் இந்த அம்மையார் வந்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது போல் இவ்வளோ நிதி தான் கொடுக்க முடியும், தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிட்டுன்னு தெரியல. ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஹெக்டர் ஏக்கர் மேலே லாஸ் ஆயிருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அது வந்து அப்ராக்சிமேட்டாக தான், இன்னும் அதிகமாக இருக்குது. அது எவ்வளோன்னு தெரியல. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் விவசாயிங்க நிலைமை என்ன? அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு காசு வேணும். அதுக்கு தமிழ்நாடு அரசுக்கிட்ட இல்லை. அதை கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பதிமூணாயிரம் கோடி வரி பகிர்வு வந்து உத்தரப்பிரதேசம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கோடி. இந்தியாவிலே அதிக அளவிலான பொருளாதாரம் முன்னேறிய மாநிலம் தமிழ்நாடு. படிப்பறிவு அதிகமான தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எதனாலன்னா அவங்களுக்கு ஓட்டு நம்ம போடாதனால இங்கே எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து நிதி உதவி கொடுத்துருக்காங்க இந்த அம்மையார் சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கணக்கெல்லாம் இந்த அம்மையார் வந்து வறுத்தெடுக்கிறாங்க. இவங்களுக்கு புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு மக்களுடைய வழி தெரியணும். தம் தமிழக நிதியமைச்சர் தென்னரசு வந்து மயிலாப்பூரில் காய்கறி வாங்க போன நிர்மலா சீதாராமன் ஏன் வெள்ளை பார்க்க வரலன்னு கேட்டிருக்காங்க. ஏன் அவங்க பதிலடி கொடுக்குற மாதிரி முதலமைச்சர் ஏன் டெல்லி மீட்டிங் போனார் வெள்ளம் இருக்கிறப்பன்னு கேட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் அரசியல் தேவையில்லை. தமிழ்நாடு மக்களுக்கு போதிய நிதி உதவி தான் வேண்டும் தான் நான் கேட்க விரும்புகிறேன். தமிழ்நாடு மக்களை வெந்த வாழ் என்ன வேலை பூச்சிருப்ப பூசாதீங்க. கன்னியாகுமரி உங்களுக்கு வலிமையாக இருக்க தொகுதின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் பண்ண இந்த பேசின பேச்சால் மக்கள் வந்து எப்படி டெபாசிட் இருக்குமான்னு தெரியல. கூட்டணி இல்லாமல் நின்னாலும் அங்கே அப்படி தான், கூட்டணியோட இருந்தாலும் அங்கே அவுட்டு தான். ஸோ எப்படி ஆக போகுதுன்னு நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தான்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.